தேர்தலுக்கான முன்னெடுப்பு தான் என்றாலும் ரொம்ப தேவைப்படுகிற முன்னெடுப்பு. என்ன காரணம்னா, இதுக்கு பின்னாடி நிறைய நிறைய சிக்கல்கள் இருக்குங்க. பீகார்ல இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, பீகார் தேர்தல் இன்னும் ஒரு ரெண்டு ரெண்டரை மாசம் மூணு மாசங்க. ரெண்டு மாதத்துக்குள்ள வாக்காளர் பட்டியலை புதுப்பிக்கணும்னு சொல்றாங்க. அது சரிதான், சட்டப்படி சரி. ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து இது வரைக்கும் பீகார்ல பல தேர்தல்கள் நடந்தாச்சு, வாக்காளர் பட்டியலாம் புதுப்பிச்சிருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி மூணு டேட்டுக்கு போறாங்க, ரெண்டு கோடி வாக்காளர்கள் விடுபடுறாங்க.
ம்ஹ்ம்.
இதுல ஏ அவங்க சொல்ற ரீசன் என்னன்னா, ஆர்டினரிலி ரெசிடென்ட் இருக்கு. எஸ்ஐஆர் மூலமாக மீண்டும் ஒரு முறை ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு நம்மை நாமே வாக்காளர் பட்டியலில் இணைத்துக் கொள்ளணும். இப்போ ரைட்டு, வாக்காளர் பட்டியலில் இணைச்சுக்கிறோம். ஆதார் கார்டு போதும்ல, ஆதார் தானே பாத்ரூம் போறது கூட நம்ம அடையாளமா காட்டுறோம். ஆதார் கார்டும் ரேஷன் கார்டும் இதுக்கு செல்லாதுன்றான். இப்ப நேரத்துல இருந்து தேர்தல் ஆணையத்துல இது பற்றிய முறையீடுகள் நடக்குது. தேர்தல் ஆணையம் வந்து அதை கண்டுக்கிற மாதிரி தெரியல.
ம், ம்.
ஏன்னா அது மோடி என்ன சொல்றாரோ அதுபடி அது நடக்குது. சோ வாக்காளர் பட்டியலை குறைக்கணும்னு பாக்குறாங்க.
ஓ!
தமிழ்நாட்டுக்கும் அந்த நிலை வரப்போகிறது. ஆனா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் மூலமா வாக்காளர் பட்டியலை திருத்த முயற்சிக்குது. எவ்வளவு பெரிய ஒரு அரசியல் சூழ்ச்சின்னு நீங்க யோசிச்சு பாருங்க.
ஓ!
இந்த அரசியல் சூழ்ச்சிக்கெல்லாம் நீங்க விடிவு காணணும்னா நம்ம நம்ம மாநிலத்துல இருக்கிற வாக்காளர்கள் அவர்களை ஓரணியில் திரட்டுவது, அவர்களை வந்து வாக்காளர் பட்டியல் பெயர் இடம்பெற செய்வது, இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம்னு ஆயிருது.
ம். ம். ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி,
சார் நலமா சார்?
நல்லா இருக்கேன்.
அ சிறப்பு சார். அ இப்போ தற்போது முதலமைச்சர் அவர்கள் இந்த ஒன்றிணைவோம் தமிழ்நாடு அப்படின்ற அந்த ஒரு கேம்பெயின வந்து துவங்கி இருக்கிறாங்க. தன்னுடைய இல்லத்தின் அருகிலேயே ஆழ்வார்பேட்டையிலேயே வந்து துவங்கி ஐந்து கேள்விகள் உள்ளடக்கிய அந்த அ வீடு வீடாக சென்று அதை வந்து துவங்கி இருக்கிறாங்க. இந்த முன்னெடுப்பு எப்படி பார்க்குறீங்க சார்?
தேர்தலுக்கான முன்னெடுப்பு தான் என்றாலும் ரொம்ப தேவைப்படுகிற முன்னெடுப்பு. என்ன காரணம்னா, இதுக்கு பின்னாடி நிறைய நிறைய சிக்கல்கள் இருக்குங்க. பீகார்ல இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, பீகார் தேர்தல் இன்னும் ஒரு ரெண்டு ரெண்டரை மாசம் மூணு மாசங்க. ரெண்டு மாதத்துக்குள்ள வாக்காளர் பட்டியலை புதுப்பிக்கணும்னு சொல்றாங்க. அது சரிதான், சட்டப்படி சரி. அதாவது நாமினேஷன் ஃபைல் பண்ற லாஸ்ட் டேட் வரைக்கும் வாக்காளர் பட்டியலை நம்ம சேர்க்கலாம். ஆனா தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, ரெண்டாயிரத்தி மூணு வாக்காளர் பட்டியல், அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வாக்காளர் பட்டியல், அந்த வாக்காளர் பட்டியல்ல பேர் இல்லை அப்படின்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எஸ்ஐஆர்னு சொல்றாங்க. இந்த எஸ்ஐஆர் படி தாய் தந்தை பெர்த் சர்டிபிகேட் சம்பந்தப்பட்ட நபரோட பெர்த் சர்டிபிகேட் கொடுத்தா தான் வாக்காளர் பட்டியலில் இடம் பெற முடியும். அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு, நடந்து முடிஞ்சு ஒரு வருஷம் ஆகல.
ம், ம்.
அதுக்கு ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து இது வரைக்கும் பீகார்ல பல தேர்தல்கள் நடந்தாச்சு, வாக்காளர் பட்டியலாம் புதுப்பிச்சிருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி மூணு டேட்டுக்கு போறாங்க, ரெண்டு கோடி வாக்காளர்கள் விடுபடுறாங்க இதுல.
ம்ஹ்ம்.
ஏன் அவங்க சொல்ற ரீசன் என்னன்னா, ஆர்டினரிலி ரெசிடென்ட் இருக்கு. இப்போ உதாரணமா உங்களுக்கு சொந்த ஊரு எங்கேயோ உடன்குடி பக்கம்னு வச்சுங்க, நீங்க சென்னையில வந்து செட்டில் ஆயிருப்பீங்க.
ம்.
ஆனா உடன்குடியில உங்களுக்கு பூர்வீகம் இருக்கும், பூர்வீகம் இல்லம் இருக்கும்.
ம்.
அங்க நீங்க வந்து உங்க ஓட்டை மெயின்டைன் பண்ணுவீங்க, ஏன்னா அது உங்களுக்கு ஒரு பெருமை.
ம், ம்.
நான் திருநெல்வேலிக்காரன்னா திருநெல்வேலியில என் ஓட்டை மெயின்டைன் பண்ணணும்னு நினைப்பேன்ல, ஆனா நான் சென்னையில இருப்பேன். தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க சென்னையில இருந்தீங்கன்னா சென்னையில ஓட்டு போடுங்க, அந்த ஓட்டை வந்து நீங்க அங்க போட முடியாது.
ம்.
அதாவது யாரெல்லாம் புலம்பெயர்ந்து வாழ்றோமோ, பீகார்ல இருந்து வர்றவங்க மட்டும் புலம்பெயர்ல, நம்மளும் புலம்பெயர்ந்திருக்கோம் இல்லையா?
ம்ஹ்ம். ஆமா, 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 ஆமா. அவன் மாநிலத்த விட்டு மாநிலம் புலம்பெயர்ந்திருக்கான்.
ஊர்ல இருந்து மட்டும் தானே
நம்ம வந்து மாவட்டத்த விட்டு மாவட்டம் புலம்பெயர்ந்திருக்கோம்.
மாவட்டத்தை விட்டு மாவட்டம் புலம்பெயர்ந்திருக்கிறோம்.
ம், ம்.
அப்போ எஸ்ஐஆர் மூலமாக மீண்டும் ஒரு முறை ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு நம்மை நாமே வாக்காளர் பட்டியலில் இணைத்துக் கொள்ளணும். இப்போ ரைட்டு, வாக்காளர் பட்டியலில் இணைச்சுக்கிறோம். ஆதார் கார்டு போதும்ல, ஆதார் தானே பாத்ரூம் போறது கூட நம்ம அடையாளமா காட்டுறோம். ஆதார் கார்டும் ரேஷன் கார்டும் இதுக்கு செல்லாதுன்றான்.
ஓ!
ஆதார் கார்டு ரேஷன் கார்டுக்கும் செல்லாது. நீ வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்கணும்னா உங்க அப்பா அம்மாவோட பெர்த் சர்டிபிகேட் யார்ட்டையாவது இருக்கா? அப்பா அம்மா பெர்த் சர்டிபிகேட் என்கிட்ட கிடையாது, என்கிட்ட ஏன் பெர்த் சர்டிபிகேட்டே கிடையாது.
ம், ம். ம்.
நாற்பது நாற்பத்தொன்பதுல பிறந்தாங்க கோயில்பட்டியில, என்கிட்ட ஏது பெர்த் சர்டிபிகேட் அந்த காலத்துல?
ம், ம், ம்.
ஆனா வாக்காளர் பட்டியலில் நீங்க ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு இடம் பெறணும்னா, குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேர்தல் பீகார் தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வர்ற கேரளா தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வர்ற வெஸ்ட் பெங்கால் தேர்தல், எல்லாத்துக்கும் இந்த ரூல் பொருந்தும்ட்டான்.
ஓ!
இப்ப நேரத்துல இருந்து தேர்தல் ஆணையத்துல இது பற்றிய முறையீடுகள் நடக்குது. தேர்தல் ஆணையம் வந்து அதை கண்டுக்கிற மாதிரி தெரியல.
ம், ம்.
ஏன்னா அது மோடி என்ன சொல்றாரோ அதுபடி அது நடக்குது. சோ வாக்காளர் பட்டியலை குறைக்கணும்னு பாக்குறாங்க.
ஓ!
தமிழ்நாட்டுக்கும் அந்த நிலை வரப்போகிறது. அப்போ வீடு வீடாக சென்று ஓரணியில் தமிழ்நாடுங்கிற இந்த கேம்பெயினோட அரசியல் முக்கியத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம், ம்.
வீடு வீடா செல்லும் போதுதான் நமக்கு இப்ப இது புரியும்.
ஓகே. ம், ம்.
அதாவது அரசோட சாதனைகளை சொல்லிடுவாங்க, அது ஓகே.
ம், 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 ம்.
ஆனா வாக்காளர் பட்டியலில் உங்க பேர் இருக்கணும்ல, நீங்க ஓட்டு போடுறதுக்கு.
ஓகே. ம். அத ஊர்ஜிதப்படுத்தணும்னா ம்.
திமுக தான் ஆட்சி. வாக்காளர் பட்டியலில் பேர் இல்லைன்னா அப்புறம் என்ன பயன் இருக்கு?
ம்.
கடைசியில எல்லாம் வாக்காளர் பட்டியல ரிலீஸ் பண்ணுவாங்க. சரி, வாக்காளர் பட்டியலே வந்துங்க பிடிஎஃப் ஃபார்ம்ல ரிலீஸ் பண்றாங்க.
ஓகே.
அதுவே வந்து தவறுங்கிறது. இப்போ இப்போ விடுபடுதல்களையோ இல்லை டூப்ளிகேஷனையோ நம்ம தவிர்க்கணும்னா மிஷின் ரீடபிளா இருக்கணும்.
ம், ம்.
அதாவது வாக்காளர் பட்டியல் ஒரு ஃபார்மேட்டு, மிஷின் ரீடபிள் ஃபார்மேட்டு.
ம், ம்.
அதே இப்போ எக்ஸல்ல நம்ம மிஷின் ரீடபிள் கொஞ்சம் இருக்கும், ஆனா அதையும் தாண்டி மிஷின் ரீடபிள் ஃபார்மேட் வேணுங்கிறதா இப்போ கோரிக்கை.
ம். ம், ம்.
ராகுல் காந்தி கூட தான் அடிக்கடி சொல்றாரு.
ம், ம், ம்.
அப்பதான் நீங்க வாக்காளர் பட்டியலை கணினி மூலமாக ஆய்வு நடத்த முடியும், தேர்தல் ஒவ்வொரு தேர்தலில் ஈடுபடுற ஒவ்வொரு கட்சியும்.
ம், ம். ம்.
ஆனா வெறும் பிளைன் பிடிஎஃப்ல தான் கொடுக்குறாங்க, இதை பத்தி பேச்சே இல்லை.
ம். ம், ம்.
ஆனா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் மூலமா வாக்காளர் பட்டியலை திருத்த முயற்சிக்குது. எவ்வளவு பெரிய ஒரு அரசியல் சூழ்ச்சின்னு நீங்க யோசிச்சு பாருங்க.
ஓ!
இந்த அரசியல் சூழ்ச்சிக்கெல்லாம் நீங்க விடிவு காணணும்னா நம்ம நம்ம மாநிலத்துல இருக்கிற வாக்காளர்கள் அவர்களை ஓரணியில் திரட்டுவது, அவர்களை வந்து வாக்காளர் பட்டியல் பெயர் இடம்பெற செய்வது, இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம்னு ஆயிருது.
ம். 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 ம், ம், ம்.
சாதனைகளோடு சேர்த்து வரவிருக்கிற சோதனைகளை தடுப்பதற்கான முயற்சியாகவும் இதை நான் பார்க்கிறேன்.
ஓகே. அதான் அக்டோபர் மாசம் பீகார் தேர்தல் நடத்த இருக்கு. அதற்கு முன்னதாகவே ஆயத்தமாகிக் கொள்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் அரசு. இதில் எந்த விதமான மால் பிராக்டிஸுக்கும் நாம் இடம் விட்டு கொடுத்து விடக் கூடாது என்பதில் மும்முரமாக இருக்கிறார்.
இடம் கொடுத்து விடக்கூடாது. ஏன்னா பீகாருக்கு அடுத்து தமிழ்நாட்டுக்கு தான் வருது ஸ்பெஷல் Intensive revision.
ம். okay. மிகுந்த நன்றிகள் சார்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.